ఆ రిథం కర ఇద రిథం కలిపి ప్రో 1 2 3 1 2 3 1 2 3 అందరూ 1 2 3 1 2 3 1 2 3 వన్ మోర్ టైం 1 2 3 1 2 3 1 2 3 5 నిమిషం కలిపి 100 లైఫ్ ఎక్స్టెండ్ అవుతాడు

முகத்துல சும்மா ஒரு குழந்தை மாதிரி முகத்தை வாழ்த்திங்க சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு நம்ம சொல்ல போறோம் ரெடி சார் ஹோ ஹோ ஹா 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 ஓ ஹோ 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 யார் சரிக்க தெரியலையா அவங்க நல்ல குடியிலேயே பிறக்கலையா

எல்லாருமே நீங்க வந்து ரொம்ப நேரமா உட்கார்ந்து இருக்கீங்க அதனால எளிமின் நின்னுக்கலாமா